ஐக்கிய நாடுகள் அமைப்பின் தலைமையகம் இடம்பெற்றுள்ள ஜெனீவா நகரத்தில் வருகிற பெப்ரவரி 27ஆம் நாள் புலம்பெயர் தமிழர்களை ஒன்று கூடுமாறு நாடு கடந்த தமிழீழ அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த ஆண்டினை ஈழத்தமிழர் இனப்படுகொலை தொடர்பான பன்னாட்டு விசாரணை ஆண்டாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும், தமிழ் ஈழ மக்களை இனப்படுகொலையிலிருந்து பாதுகாப்பதற்கான பொறி அமைவு ஒன்றினை ஐநா ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் நீதிக்காக ஒன்றுபடுவோம் என்ற முழக்கத்தோடு புலம்பெயர் தமிழர்களை எழுச்சி கொள்ளச் செய்கிற ஒரு நிகழ்வாக ஐநா மன்றத்தின் முன்னால் இந்த ஒன்று கூடலை அது ஒழுங்கு செய்திருக்கிறது. சிங்கள அரசு சர்வதேச அரங்கத்தில் மென்மேலும் தனிமைப்பட்டிருக்கிற ஒரு சூழல் இது. ஏற்கனவே முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு நடைபெற்ற ஐநா மனித உரிமை மன்ற கூட்டத்தில் போர்க்குற்றங்கள் எந்த தரப்பில் நடந்திருந்தாலும் அவை குறித்து விசாரிக்க வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை மனித உரிமை மன்றத்தில் உறுப்பு வகிக்கிற நாடுகள் முறியடித்தன. இந்தியா, சீனா, ருஷ்யா போன்ற நாடுகள் முன்னுக்கு நின்று இவ்வாறு செய்தன. இப்போது மீண்டும் மனித உரிமை மன்றம் கூட இருக்கிற நிலையில் சிங்கள அரசு அமைத்த படிப்பினைகள் மற்றும் நல்லிணக்க ஆணையத்தினுடைய அறிக்கை வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே மனித உரிமை மன்றத்தில் தன் மீதான குற்றச்சாட்டுகளையும் விசாரணையும் தவிர்ப்பதற்காகத்தான் இப்படி ஒரு ஆணையத்தை ராஜபக்சே அரசாங்கம் ஏற்படுத்தியது. ஆனால் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொதுச் செயலாளர் உருவாக்கிய மூ வல்லுநர் குழு தன் அறிக்கையில் இந்த படிப்பினைகள் நல்லிணக்க ஆணையம் நம்பத்தக்கது அல்ல என்று அறிவித்து விட்டது. இப்போது அதே நிலைப்பாட்டை மேற்கத்திய நாடுகள் பலவும் மேற்கொண்டிருக்கின்றன. சர்வதேச பொது மன்னிப்பு கழகம் போன்ற பன்னாட்டு மனித உரிமை அமைப்புகளும் சிங்கள அரசுடைய ஒரு கண் துடைப்பு வேலைதான் இந்த நல்லிணக்க ஆணைய அறிக்கை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றன. இதையே மறைமுகமாக ஒப்புக்கொள்வது போல் இப்போது ராஜபக்சே அரசாங்கம் அமைச்சரவையை கூட்டி இந்த அறிக்கையை ஐநாவில் முன்வைப்பது இல்லை என்ற முடிவை எடுத்து அறிவித்திருக்கிறார். அவர்களுக்கே தங்களுடைய அறிக்கை தங்களை காப்பாற்றப் போவதில்லை என்பது தெரிந்திருக்கிறது. சிங்கள அரசினுடைய இந்த போக்கினை உலகிற்கு அம்பலப்படுத்தும் வகையிலும் நடந்துவிட்ட இனப்படுகொலைக்கு நீதி கோருகிற வகையிலும் எஞ்சியிருக்கிற தமிழீழ மக்களை அவர்களது இடத்தை கட்டமைப்பு வழிப்பட்ட இனப்படுகொலையிலிருந்து பாதுகாக்கிற வகையிலும் இந்த மக்கள் ஒன்று கூடல் நிகழவிருக்கிறது. இப்படி ஒரு நிகழ்வில் ஒன்று திரளுவதன் மூலமாக தமிழீழ மக்கள் அமைப்பு வேறுபாடின்றி ஒரே கோரிக்கைக்காக ஒரே குரலில் ஒலிப்பதை உலகம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழீழ மக்கள் தங்களுடைய நீண்டகால அவாவாகிய அரசியல் பேரவாவாகிய தமிழீழ தனியரசுக்கு ஆதரவாக இன்றும் நிற்கிறார்கள். வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு மக்களிடம் பெறப்பட்ட கட்டளை அப்படியே உயிரோடு நீடித்திருக்கிறது. தமிழீழ தனியரசுக்கான தேவை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போது பன்மடங்காக உயர்ந்திருக்கிறது. உரிமை வாழ்வுக்காகவும் உயிர் வாழ்வுக்காகவும் தங்களுக்கு ஒரு தனியரசு ஏற்படுத்திக் கொள்ளுகிற உரிமை உலகம் ஒப்புக்கொண்டிருக்கிற சர்வதேச சட்டங்கள் ஒப்பந்தங்களின்படி தமிழீழ மக்களுக்கு உரியது என்பதை காட்டுவதற்கும் அதனை அமைதியான அரசியல் வழியில் நிறைவேற்றுவதற்கான ஒரு வாக்கெடுப்பை நடத்துமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்கும் இந்த வாய்ப்பை தமிழீழ மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த முறையில் பிப்ரவரி 4ஆம் நாள் இலங்கையினுடைய சுதந்திர நாளை உண்மையில் சிங்களத்தின் இனப்படுகொலை நாள் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அறிவித்தது. அந்த நாளை அவர்கள் பெருமளவில் உலக அளவில் கொண்டாடுவதற்கு முனைப்படுத்த போது தமிழர்களுக்கான கருப்பு நாள் என்று அறிவித்து அதனை துக்க நாளாக அனுசரிக்கும்படி மக்களை அது கேட்டுக்கொண்டது. இப்போது அதன் தொடர்ச்சியாக வருகிற பிப்ரவரி 27ஆம் நாள் நடைபெறுகிற இந்த ஒன்று கூடல் மார்ச் மாதத்தில் கூடுகிற மனித உரிமை மன்றத்திற்கு தமிழீழ மக்களின் ஒருமித்த உணர்வையும் கருத்தையும் வெளிப்படுத்துவதாக இருக்கும். இப்போதும் காலம் கடந்து விடவில்லை. தமிழர்கள் ஒன்றுபட்டு நின்றால் சிங்களத்தை உலகின் பார்வையில் அம்பலப்படுத்த முடியும். சிங்கள அரசு புரிந்திருக்கிற குற்றங்களுக்கு சான்றாக லண்டன் சேனல் 4 வெளியிட்டிருக்கிற ஆவணப்படம், டப்ளின் மக்கள் தீர்ப்பாயம் அளித்திருக்கிற தீர்ப்பறிக்கை, ஐநா மூவல்லுநர் குழு அறிக்கை ஆகியவை வந்துள்ளன. மறைமுகமாக இதே குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டு மூடி மறைக்கிற ஒன்றின் சான்றாக அந்த அரசே நியமித்த படிப்பினைகள் நல்லிணக்க ஆணையத்தினுடைய அறிக்கையும் அமைந்திருக்கிறது. இந்த பின்னணியில் தமிழர்கள் பெருமளவில் அணிதிரள வேண்டும். மேலை நாடுகளில் தங்களுக்கு கிடைத்திருக்கிற ஜனநாயக உரிமையை பயன்படுத்துகிற வகையில் ஐநா மனித உரிமை மன்றத்தின் முன்னால் அவர்கள் இலட்சக்கணக்கில் ஒன்று திரளுவதன் மூலம் உலகின் பார்வையை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும். இதே ஜெனீவா நகரத்திலேதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பெருந்தலைவர் யாசர் அராஃபத் ஐநா பொதுச்சபையிலே உரையாற்றுகிற பொழுது ஒரு கையில் ஆலிவ் இலைகளோடும் இன்னொரு கையில் துப்பாக்கியோடும் வந்திருக்கிறேன், எது வேண்டும் என்பதை உலகம் தீர்மானிக்கட்டும் என்றார்.
இப்போது துப்பாக்கி எடுத்து நடத்திய போராட்டத்தை நசுக்கிவிட்ட சிங்களத்தை எதிர்த்து உலகின் முன்னர் அமைதி கோரிக்கையை எழுப்பி அமைதியின் அடையாளமாக அந்த மக்கள் ஒன்று கூடல் அமையிருக்கிறது. வருங்கால தமிழீழம் உருவாவதற்கான ஒரு மிக முக்கியமான அரசியல் நகர்வாக அந்த நிகழ்வு அமையும். எந்த அமைப்பைச் சேர்ந்தவரானாலும், எந்த அமைப்பின் பின்னால் அணிதிரண்டவரானாலும் இந்த ஒற்றை கோரிக்கையின் பின்னால் அணிதிரள்வதற்கு நீதிக்காக ஒன்று கூடுமாறு தமிழீழ மக்களை தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.